வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஈரான் ஜனாதிபதிக்கு எம்மால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கு இதுவரையில் எந்தவிதமான மறுப்பும் வெளியிடப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ராய்சிக்கு எம்மால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கு இதுவரையில் எந்தவிதமான மறுப்பும் வெளியிடப்படவில்லை என தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி அவருடைய வருகைக்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். ஈரானின் நிதி பங்களிப்புடன் முன்னெடுக்கப்பட்ட உமாஹோயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொள்வதற்கு ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ராய்சிக்கு இலங்கை அரசாங்கத்தினால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஈரானின் ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் சாத்தியப்பாடுகள் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். மூன்று மாதங்களுக்கு முன்னதாகவே ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ராய்சிக்கு உமாஹோயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தினை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்குமாறு நாம் அழைப்பினை விடுத்திருந்தோம். இந்த நிலையில் அவருடைய அழைப்புக்கு தற்போது வரையில் எந்தவிதமான மறுப்புகளும் வெளியிடப்படவில்லை. அத்துடன் அவருடைய வருகைக்கான முன்னாயுத்த பணிகள் நாட்டிற்குள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திட்டமிடப்பட்டபடி உமாஹோயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட ஆரம்பமும் ஈரான் இலங்கை இடையேயான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தும் வகையிலான முக்கிய முன்னெடுப்புகளும் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை அரசாங்கமானது அணிசேரா கொள்கையுடன் அனைத்து நாடுகளுடனும் இருதரப்பு பல்தரப்பு உறவுகளை பேணி வருகின்றது. ஆகவே ஈரான் ஜனாதிபதியின் வருகையினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என கரிசனைகளை கொள்ள வேண்டிய அவசியமில்லை என அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். திட்ட அடிப்படையிலான நிதியுதவியின் ஊடாக இலங்கைக்கு உதவுவதற்கு ஓபெக் நிதியம் தீர்மானித்துள்ளது. திட்ட அடிப்படையிலான நிதியுதவியின் ஊடாக இலங்கைக்கு உதவுவதற்கு தீர்மானித்துள்ளதாக ஓபெக் நிதியம் தெரிவித்துள்ளது. தம்முடனான சந்திப்பின் போது ஓபெக் நிதியத்தின் தலைவர் அப்துல் ஹமீத் அல் ஹலீபா இதனை அறிவித்துள்ளதாக நிதிராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தமது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கை அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பொருளாதார மறுசீரமைப்புகளுக்கு அவர் பாராட்டுகளை தெரிவித்துள்ளதாக செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
இதேவேளை சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் வசந்த கால மாநாட்டுக்காக வாஷிங்டன் சென்றுள்ள நிதி ராஜாங்க அமைச்சர் பாரிஸ் கிளப்பின் இணைய தலைவர் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்களையும் சந்தித்து கலந்துரையாடி வருகின்றார். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் கடந்த ஆண்டை விட ஏழு தசம் ஒன்பது வீதம் அதிகரித்து ஆயிரத்து ஐம்பத்து ஒன்பது மில்லியன் டாலர்களாக உள்ளது. மேலும் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான செலவு முப்பத்தி ஐந்து வீதம் அதிகரித்து ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி எட்டு மில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளது என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரியில் முப்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர்களாக இருந்த வர்த்தக கணக்குகள் பற்றாக்குறை இந்த ஆண்டு பிப்ரவரியில் முன்னூற்று பத்தொன்பது மில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளதாகவும் மத்திய வங்கி அறிக்கைகள் காட்டுகின்றன. கடந்த இரண்டு வருடங்களுக்குள் ஆயிரத்து எண்ணூறு வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களுக்குள் ஆயிரத்து எண்ணூறு வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் ஜமில் விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார். குறித்த காலப்பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட விசேட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றி வந்த மூன்றாவது மயக்கவியல் வைத்திய நிபுணர் அதிகாரிகளுக்கு சென்றுள்ளதாக இந்த நிலையில் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக வைத்தியசாலை பணியாளர் குறிப்பிட்டார். முன்னதாக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றிய இரண்டு மயக்கவியல் வைத்திய நிபுணர்கள் முன்னறிவிப்பின்றி வெளிநாட்டுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்று இன்றுடன் ஐந்து வருடங்கள் நிறைவடையும் நிலையில் கொழும்பு கொச்சிக்கடையிலிருந்து நீர்கொழும்பு வரை நீதிக்கான பேரணி ஆரம்பமாகியது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்று இன்றுடன் ஐந்து வருடங்கள் நிறைவடையும் நிலையில் நேற்று மாலை தாக்குதல் இடம்பெற்ற கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்திலிருந்து நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய புனித செபஸ்தியார் ஆலயம் வரை நீதிக்கான பேரணி ஆரம்பமானது. கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தில் பூஜை வழிபாடுகளுடன் ஆரம்பமான குறித்த நீதிக்கான பேரணியில் ஏராளமான மக்கள் பங்கேற்றனர். புனித அந்தோனியாரின் திருச்சுரூபம் மற்றும் புனித செபஸ்தியாரின் திருச்சுரூபம் ஏந்திய வாகனங்களும் குறித்த பவனியில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த பேரணி இன்று காலை நீர்கொழும்பு கட்டுவாப்பட்டிய தேவாலயத்தை அடைந்து விசேட நினைவுகூரல் வழிபாடுகள் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் கட்டமைத்த இனவழிப்பும் தமிழ் மக்களின் இன சுத்திகரிப்பும் என்ற நூல் வெளியீட்டு விழா நேற்று இடம்பெற்றது. இலங்கையில் கட்டமைத்த இனவழிப்பும் தமிழ் மக்களின் இன சுத்திகரிப்பும் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட நூல் வெளியீடு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வு நேற்று மாலை நல்லூரில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரனின் காரியாலயத்தில் இடம்பெற்றது. நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசியல் விஞ்ஞான திணைக்கள தலைவர் கே டி கணேசலிங்கம், தானா சிற்பரன், செல்வேந்திரா சபாரட்னம், ஈனா ராஜதுரை உட்பட பலரும் பங்கேற்றனர்.
பொறுப்பு கூறல், நீதியை பெறுதல், வடகிழக்கு தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை சர்வதேசத்திற்கு எடுத்தியம்பி வலியுறுத்தி எமக்கான பொதுமக்கள் வாக்கெடுப்பை உறுதி செய்வது போன்றவை எமது நோக்கம். பொது வாக்கெடுப்பை தாமதமின்றி இயற்றுதல் அவசியம். ஏற்கனவே தமிழர் தம் வடகிழக்கு பாரம்பரிய இடங்கள் பல பறிபோய் போய் வேற்று இனத்தவர் அங்கு குடிகொண்டுள்ளார்கள். இங்கு நடக்கும் அரச மற்றும் அரச சார்பு படைகள் மற்றும் வேற்று இனத்தவர்களின் நடவடிக்கைகளினால் எமது மக்கள் பலர் வெளிநாடுகளை தஞ்சமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியே போனால் வாக்களிக்க தமிழ் மக்கள் இவ்விரு மாகாணங்களிலும் மிகவும் குறைந்து விடுவார்கள். இவ்வாறான ஒரு கைநூல் தமிழ் மக்கள் தமக்கு நேர்ந்த அவலங்களை அறிந்து கொள்ள மிகவும் உதவுகின்றது. பல இடங்களில் சிங்கள தலைவர்கள் எம்மிடம் கேட்கும் ஒரு கேள்விதான், மற்ற இலங்கை மக்களுக்கு ஏற்படாத அவலங்கள் எவற்றை தமிழ் மக்கள் அனுபவித்துள்ளார்கள் என்பது. இனி வரும் காலத்தில் இந்த நூலை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி இதை வாசியுங்கள், உங்களுக்கு புரியும் என்று கூற இருக்கின்றோம். எம்மை பற்றி சர்வதேசம் வெகுவாக கரிசனை காட்ட முடியாத நிலையிலேயே பூகோள பரிமாணமாக பரிமாணமாக இன்று உள்ளது. ஆனால் அவர்களுக்கு இங்கு நடந்தவற்றை நடப்பவற்றை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு கனடா நாட்டில் எம்மவர் அறிவுறுத்தலின் மேல் அறிவுறுத்தல் கொடுத்து கொண்டு இருந்ததால் தான் இன்று அந்நாடு எமக்கு நடந்தவற்றை உலக அரங்கில் எடுத்து கூறும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோல் நாம் பூகோள சமூகத்திற்கு எம்மை பற்றிய விவரங்களை திரட்டி அனுப்ப கடமைப்பட்டுள்ளோம். இன்றைய படித்த தமிழ் இளைஞர் யுவதிகள் அண்மை காலங்களில் தமது உள்ளூர் உறவினர்களுக்கு நேர்ந்த கதியை அறிந்து கொள்வது அத்தியாவசியமாகின்றது.
ஒற்றை ஆட்சி என்றது ஒரு அடிமை சாசனம். இது டெமோக்ரஸின்னு சொல்லலாம். ஒரு தனி இன சமூகத்துக்கு தொடர்ந்து நிரந்தர ஆட்சியை கொடுக்கிற அமைப்பா நடந்துட்டுது. இந்த அடிமை சாசனத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டது பாரிய பிள்ளையா வந்துட்டு. சுயநல அரசியலும் பதவி போட்டியும் இருக்கிற மொழியை தமிழற்ற உரிமை பாதுகாக்கப்படையில்லை. அப்போ அந்த நிலையில தான் தொடர்ந்தும் இப்படியே நாங்கள் இருந்தோம்னா கெதியில் ஒரு இனமாக நாங்கள் அழிஞ்சு போயிடுவோம்.
அப்போ அழியாமல் இருக்கணும்டா யூஎன்னில் போய் சர்வஜன வாக்கெடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்கணும். தமிழ் சனமும் என்னென்னா நாங்கள் லேசிலே ஒரு ஏமாற்றப்படக்கூடிய இனமாக அடங்கிட்டோம். இப்படியே நடுக ஏமாந்தோன்றந்தோம்னா நாங்கள் இந்த இன அழிப்பை நாங்கள் நிப்பாட்டையில நாங்கள் அழிஞ்சு போவோம்.
ஈழத்தமிழர்கள் உட்படுத்தப்பட்ட அந்த வரலாற்றினுடைய பக்கங்களை பத்து அத்தியாயங்கள் இது தனக்குள்ளே தாங்கி இருக்கின்றது. ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட் அதனுடைய பக்கங்கள் எப்படி இலங்கையினுடைய அல்லது ஈழத்தமிழருடைய அரசியல் பரப்போடு சேர்ந்து இயங்குகிறது என்பது தவிர்க்க முடியாமல் எல்லோரும் ஏற்றுக்கொள்வதற்கு அப்பால் இதனுடைய நியாயத்தன்மைகளை நாங்கள் உலகத்துக்கு பேச வேண்டும், உரத்து பேச வேண்டிய ஒரு தேவைப்பாடு எங்களுக்குள் எழுந்திருக்கின்றது. நாங்கள் வடகிழக்கில் ஒரு நீண்ட காலமாக வாழ்கின்ற ஒரு இனம், ஒரு தேசிய இனம், அதுக்குரிய தனித்துவத்தோடு அது தன்னுடைய உரையாடல்களை முதன் முன்னிறுத்த வேண்டும்.
வடக்கு மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண கடற்றொழிலாளர்கள் இணையத்தின் கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. இதன்போது எதிர்கால திட்டங்கள் மற்றும் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், உத்தேச மீனவர் சட்டம் தொடர்பாக ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர்கள் இணைய தலைவர் சுப்பிரமணியம், செயலாளர் முகமது ஆலம், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் கேமன் குமார், வடக்கு மாகாண இணைப்பாளர் நியூமன் மற்றும் வடக்கு மாகாண மாவட்டங்களின் இணைப்பாளர்கள் பங்கேற்றனர்.
எங்களுடைய பிரச்சனைகள் நீண்ட காலமாக இந்தியாவுடன் இழுவமடி தொழில் சம்பந்தமாக போய்கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக இந்த நகர்வோ அல்ல இந்த முன்னெடுப்போ இல்லாமல் எங்களுடைய வளங்களை விற்பதிலே எங்களுடைய அரசாங்கம் குறியாக இருக்கிறது. இதற்கு எமது கடத்தொழில் அமைச்சரும் ஒரு தமிழராக, வடபகுதி தமிழராக இருந்து கொண்டு அனுசரணையாக இருப்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த விடயத்தை வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் தலைவர் என்ற வகையிலே வன்மையாக கண்டிக்கின்றேன். அரசாங்கம் கடத்தொழில் திருத்த வரைவை மீண்டும் ஒரு முறை பரிசீலித்து மீனவ மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே அவர்களுக்கு பாதகத்தை இழைக்கின்ற சகல விடயத்தை நீக்கி அந்த மீன்பிடி சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
கடல் வளங்களையும் கடல்வாழ் நிலம் சார்ந்த நிலங்களையும் அதன் செயற்பாடுகளையும் இன்னொரு நாட்டுக்கு தாரை வார்ப்பதும் அந் எமது நிலங்களும் எமது மக்களாலேயே அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும். அந்த பலன்கள் அந்த மக்களுக்கே சென்றடைய வேண்டும். எந்த வகையிலும் இந்த கடல் வளத்தில் எமது மீனவர்களின் ஆதிக்கத்துக்கு அப்பால் இன்னொரு தரப்பை உள்வாங்குவதில் நாங்கள் முற்றுமுழுதாக எந்த விடயமாக இருந்தாலும் நிராகரிக்கின்றோம். எமது மீனவர்களால் முன்மொழியப்பட்ட எந்தவித தீர்மானத்தையும் அரசு மாற்றுமாக இருந்தால் அல்லது வந்த பணிப்பாளர் குழாம் அதை மாற்றுமாக இருந்தால் நாங்கள் உரிய சட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை இந்த விடயத்தை நாங்கள் சர்வதேச தூதுவர்களிடம் மத்தியில் நாங்கள் சென்று முறையிட வேண்டிய நிலை ஏற்படும் என்பதையும் இந்த வேளையை தெரிவித்து நிற்கின்றோம்.
இந்திய இழுவமடி ரோலர்கள் அத்துமீறி வருவதனாலும் வளங்களை சுரண்டப்படுவதனாலும் நாங்கள் தொடர்ச்சியாகவே இந்த விஷயத்தை கதைச்சு கொண்டே வாரோம். அதுக்கான எந்த ஒரு தரப்பும் எங்களுக்கு நட்டஈட்டையோ அதுக்குரிய தீர்மானத்தையோ இதுவரைக்கும் எட்டப்படவில்லை. இது அரசியல் சம்பந்தப்பட்டமாக தான் போய்கொண்டிருக்குது ரெண்டு நாட்டுக்கும் இடையிலே. அதே நேரம் எமது வாழ்வாதாரங்கள் வந்து மீனவ குடும்பத்தை சார்ந்தபடியினால் பெண் தலைமைத்துவம், கணவனை இழந்த பெண்கள் சிறு பிள்ளைகளை வளர்க்கலாத நிலைமையில பெரும் கஷ்டத்தையும் துயரத்தையும் எதிர்கொண்டு வருகின்றார்கள். அதே நேரம் எதிர்கால சந்ததிக்கு மீன் வளங்கள் இருக்குமோன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் முகம் கொடுத்து போய்கொண்டிருக்கிற வேளையிலேயே இந்த மீனவ சட்டம், கொள்கை சட்டம், புதியாக வர மீனவ கொள்கை சட்டம் வந்து பெரும் துன்பத்தையும் துயரத்தையும் தருகின்றது. எதிர்காலத்தில் அதில் அமல்படுத்தப்பட்டால் எமது மீனவர்கள் இனமே இல்லாமல் போகும் என்பதையும் முதலாளி வர்க்கம்தான் இருக்கும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதே நேரம் எமது மீனவ சமுதாயம் இந்த புதிய மீனவ கொள்கை சட்டத்தை வேண்டாம் என்று முற்றுமுழுதாக எதிர்க்கின்றோம்.
யாழ்ப்பாணம் கரவெட்டியில் கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி வடக்கு பகுதி காணி ஒன்றிலிருந்து நேற்று கைக்குண்டு மீட்கப்பட்டுள்ளது. கரவெட்டி பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள காணி ஒன்றை துப்புரவு செய்யும் போது கைக்குண்டு அடையாளம் காணப்பட்டது. அதன் பின்னர் காணி உரிமையாளரால் நெல்லியடி போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசாரால் கைக்குண்டு மீட்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஆரையம்பதியில் பட்டத்திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு ஆரையம்பதி கடற்கரையில் ஆரையூர் விளையாட்டுக் கழகத்தின் பட்டத்திருவிழா நேற்று சிறப்பாக நடைபெற்றது. பட்டத்திருவிழாவில் முப்பதுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கு பெற்றனர். ஆரையம்பதி மகா வித்தியாலயத்தில் பத்தாம் ஆண்டில் கல்வி கற்கும் ஆரம்பதியை சேர்ந்த ரவீந்திரன் சோபிதன் முதலிடத்தை பெற்றுக் கொண்டார். முதல் மூன்று இடங்களையும் பெற்ற போட்டியாளர்களுக்கு பெறுமதி வாய்ந்த பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆரையம்பதி ஆரையூர் விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் ஆரையம்பதி கந்தசுவாமி ஆலயத்தின் பிரதம குரு உமாபதி சர்மா, கிழக்கு மாகாண விளையாட்டு திணைக்களத்தின் மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட விளையாட்டு உத்தியோகத்தர் வேலுப்பிள்ளை ஈஸ்வரன் உட்பட பிரமுகர்கள், முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு தீர்வை எட்டித் தருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் வாக்குறுதியளித்துள்ளார். மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு இவ்வருட இறுதிக்குள் தீர்வை பெற்றுத் தருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வாக்குறுதியளித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட மகளிர் மாநாட்டில் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பாரிய பிரச்சினையாக மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சினை காணப்படுகிறது. மேய்ச்சல் தரை தொடர்பில் பலர் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கியுள்ளனர். மேய்ச்சல் தரையை பெற்றுத்தர எவராலும் இதுவரை முடியவில்லை. கால்நடை பணியாளர்களின் விசேட வேண்டுகோளாக இருப்பது மேய்ச்சல் தரையை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகவே உள்ளது. நான் வாக்குறுதி வழங்குகின்றேன், இவ்வருட இறுதிக்குள் மேய்ச்சல் தரையை பெற்றுத் தருவேன். அதேபோன்று இங்கு தொல்பொருள் தொடர்பான விடயங்கள் இருப்பினும் பாரிய பிரச்சினைகள் காணப்படுகின்றது. இந்த நாடு பல்லின நாடு, அனைவருக்கும் வாழும் உரிமை உள்ளது.
சகோதரத்துவத்துடன் ஒற்றுமையுடனும் தொல்லியல் சார்ந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான வேலை திட்டத்தை நான் முன்மொழிவேன் என வாக்குறுதி அளிக்கின்றேன்.
දිස්ත්‍රික්කයට ආවේනික වුණු බරපතල ගැටලුවක් තිබෙනවා. මයිලන් තැන්න තෘණ භූමිය. මඩකලපුවට බොහෝ නායකයෝ ඇවිල්ලා හැමදාම පොරොන්දු වෙනවා මයිලන් තැන්න තෘණ භූමිය වෙන් කරලා දෙනවයි කියලා. තාම කාටවත් ඒක කරගන්නට බැරි වෙලා තිබෙනවා. විශේෂයෙන්ම මේ ප්‍රදේශයේ කිරි ගොවීන්ගේ ඉල්ලීම.
ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட மகளிர் மாநாடு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் சோவண்ணா கணேசமூர்த்தி தலைமையில் நேற்று மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச, கட்சியின் பொதுச் செயலாளர் மத்தும பண்டார, நாடாளுமன்ற உறுப்பினர்களான நளின் பண்டார, இம்ரான் மஹ்ரூப், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர, அமீர் அலி, உள்ளூராட்சி மன்றங்களின் முன்னாள் தவிசாளர்கள், உறுப்பினர்கள் உட்பட கட்சி ஆதரவாளர்கள் பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.